தரணி எங்கும் நிறைந்துள்ள மிதுன ராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது மிதுனம் டுடே rasi palan சேனல் வழியாக தனித்துவமாக மிதுன ராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை தொகுத்து வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான பலன்கள் வேண்டுமென்றால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன். நீங்கள் செக் செய்து கொண்டு மற்ற ராசிகளின் பலன்களை கண்டுகளிக்கலாம். இன்றைய தினம் முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புதன்கிழமை. இன்றைய தினம் நமது மிதுன ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ஒன்பதாம் இடத்தில் குரு சந்திரன் சேர்க்கை நடைபெற்றுள்ளது. தனகாரகனும் தனஸ்தானாதிபதியும் ஒன்பதாம் இடத்திலே ஒன்றாக இணைந்துள்ளனர். தாயாரின் உடல்நிலையில் இன்று சிறந்த முன்னேற்றங்கள் ஏற்படும். நலமாக இருப்பார்கள். இன்றைய தினம் நீங்கள் தான தர்மங்கள் செய்வது உங்களுக்கு நன்மை கிடைக்கும். இன்றைய தினம் தொழில் புரிபவர்களுக்கு வியாபாரங்களில் சில ஏற்றத்தாழ்வுகள் இருந்து கொண்டே இருக்கும். இன்றைய தினம் உங்களது தன்னம்பிக்கைகள் அதிகரித்து உங்களது மனமகிழ்ச்சி ஏற்படும். வியாபாரத்தில் இருக்கும் ஏற்றத்தாழ்வுகள் ஏற்ற இறக்கங்களின் காரணமாக நீங்கள் உங்களது வியாபாரத்தை இன்று திட்டமிட்டு செயல்பட வேண்டியது மிகவும் அவசியம். உங்களது திட்டமிடல் மட்டுமே உங்களது வியாபாரத்தை அதிகமாக்கும். உங்களது குடும்பத்தில் இருந்த சில பிரச்சனைகள் இன்று நல்ல முடிவுக்கு வரும் பொன்னான நாள். வியாபாரத்தில் பண விஷயங்களில் சற்று பொறுமையுடன் செயல்படுவது அவசியம். இன்றைய தினம் சில அத்தியாவசியமான செலவுகள் உங்களுக்கு அதிகாலையிலேயே ஏற்படக்கூடிய நாள். உங்களது வியாபாரத்தை நீங்கள் விருத்தியடை செய்வதற்கான முயற்சிகளில் இன்று ஈடுபடுவீர்கள். உங்களது வியாபார இடத்தை மாற்றலாம் என்று கூட யோசனைகள் செய்வீர்கள். மிதுன ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணுவோம். மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வரவு குறைவாக காணப்பட்டாலும் நீங்கள் சமாளிக்கும் அளவிற்கு இன்று இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இன்று பண வரவுகள் அதிகரித்து காணப்படும் நல்ல நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சில கவலைகள் இருந்து கொண்டே இருக்கலாம். உங்களது மனக்கவலைகளை போக்க நீங்கள் தியானங்கள் செய்யலாம். இறை வழிபாடுகளை மேற்கொள்வதன் மூலமாக நீங்கள் மனக்கவலைகளை போக்கிக் கொள்ள முடியும். இன்றைய தினத்தை மேலும் அதிர்ஷ்டமானதாக்க நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் ஒன்று. நன்றி நண்பர்களே. நமது மிதுனம் டுடே rasi palan சேனலில் வரும் தினப்பலன்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். மேலும் நேற்றைய தின rasi palangal உங்களுக்கு எவ்வாறு இருந்தது என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். உங்களது மேலான கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends. Have a one.